நான் வந்து இன்னைக்கு வந்து இந்த காவல்துறைக்கு பேசுனா 10ல 3 பேர் பத்தி நான் பேச வரல. அவன் ஃப்ராடு பசங்க, அடுத்தவன் கை கட்டி ரவுடித்தனம் பண்றவங்க, அரசியல்வாதிக்கு வந்து அடிமைப்பட்டு கிடக்கிறவன். நான் அவனுக்காக பேச வரல. ஆனா நேர்மையான இருக்கிற அந்த 7 காவல்துறையை சேர்ந்தவங்களுக்காக தான் பேச வரேன். ஏன்னா காவல்துறையை சுதந்திரமா செயல்பட விடலை. ஆனா இதுதான் ரைட் டைம். காவல்துறைக்குன்னு ஒரு சங்கம் தேவை, ஒரு யூனியன் இருந்தா வந்து இந்த மாதிரி ஒரு அவல நிலை வருமா? இல்லை நேர்மையான இந்த மாதிரி காவல்துறை அதிகாரிகளை வந்து தூக்கி எறிவாங்களா? இல்லை ரோட்ல நடக்க விடுவாங்களா? இதற்கு தீர்வு என்ன? 8 வயசு குழந்தைல இருந்து 80 வயசு கேள்வி வரைக்கும் இந்த தொடர்ந்து இந்த மாதிரி அவல நிலைக்கு வரும்போது மாதர் சங்கம் எங்க, மகளிர் அமைப்பு எங்க? அப்போ வந்து தமிழ்நாடு ஃபுல்லா ஒரு விஷயத்த பிளாஸ்ட் ஆனா மட்டும்தான் நீங்களா முன்னாடி வருவீங்களா? இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்கிற கொலை, கொள்ளை, கஞ்சா, அபீனு, டாஸ்மார்க் இதுக்கு எல்லாமே வந்து இன்னைக்கு வந்து தலைவிரித்தாடுது. ஒரு காவல்துறை டிஎஸ்பிக்கே இந்த நிலைமை. இன்னைக்கு பாலியல் குற்றச்சாட்டு எந்த அளவு வந்து இன்னைக்கு வந்து போலீஸ்காரன் குடும்பத்துக்கே பாதுகாப்பு இல்லை, ஒரு ஐபிஎஸ் லேடிக்கு பாதுகாப்பு இல்லை, ஒரு பெண் காவலருக்கு பாதுகாப்பு இல்லை. congress மாநில தலைவர் selvaperunthagai வந்து முதலமைச்சரை பார்த்துட்டு சொல்றாரு, இந்த சர்ச்சை முடிஞ்சு போன விவகாரமா. நான் கேட்கிறேன் selvaperunthagai, எவ்வளவுக்கு நீ வித்த, யார்கிட்ட நீ அடமானம் வச்ச உன் தன்மானத்தை? நீ பச்சை துரோகி. நீ முதல்ல உள்ள வரும்போது என்ன பண்ண? ஆட்சியில பங்கு நீ தான் வந்து ஆரம்பிச்ச. ஆனா உனக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க திமுகவுடைய தலைமை, உங்களுடைய தலைமை கிட்ட பேசுனதுக்கு அப்புறம் நீ காலில் விழுந்த.
இப்போ 2 நாளைக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு சார். இப்போ பார்த்தீங்கன்னா டிஎஸ்பி sundaresan அவர்கள் வந்து நடந்து போனது கொஞ்சம் வைரலாச்சு. என்னன்னு கேட்குறப்ப பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேல் இடத்துலேருந்து எங்களுக்கு வந்து ப்ரெஷர் கொடுத்து வண்டியை பிடிங்கிட்டாங்க, இந்த மாதிரி சம்பவம்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இதை பற்றி உங்கள் பார்வை என்ன சார்?
தமிழ்நாட்டில் இல்லை, உலகத்திலேயே நேர்மையா இருக்கிறவனுக்கு வர சோதனை தான் இவருக்கும் அந்த சோதனை வந்திருக்குது. அதற்கு முன்னாடி நான் மக்கள் மன்றத்தில் வைக்கிறேன். இந்த டிஎஸ்பி sundaresan சொல்றவர் இருக்கிறதுக்கு முன்னாடி என்னன்னா, எதனால இவர் மேலே நடவடிக்கை எடுக்கப்பட்டதுன்னு வந்து பார்க்க போனீங்கன்னா, இவர் வந்து ஒரு நேர்மையான ஒரு அதிகாரி. அதாவது லைசன்ஸ் இல்லாத 23 பாரை மூட வச்சிருக்கிறார். கிட்டத்தட்ட 1200 பேர் மேலே வழக்கு பதிவு பண்ணி 800 பேரை வந்து கைது பண்ணி உள்ள தள்ளியவர். அது மட்டும் கிடையாது, போன வருஷத்துல வந்து பார்க்க போனால் சில போலீஸ்காரங்களால் வந்து துன்புறுத்தப்பட்டவர்களுக்கு மனித உரிமைக்கு வந்து காவல்துறைக்கு எதிராகவே வந்து வழக்கு பதிவு செய்தவர். அப்போ எந்த மாதிரியான ஒரு நேர்மையான அதிகாரி பாருங்க. ஆனா இந்த நேர்மையான அதிகாரியை வந்து நீங்க வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து, ஏன்னா நான் முதலமைச்சரை குற்றம் சொல்ல வரல, ஆனா தமிழ்நாட்டோட அவல நிலை என்னன்னா, ஒரு காவல்துறைக்கு எதிரி யாருன்னு பார்க்க போனா அந்த காவல்துறையை சார்ந்தவனா தான் இருப்பான். நான் வந்து இன்னைக்கு வந்து இந்த காவல்துறைக்கு பேசுனா 10ல 3 பேர் பத்தி நான் பேச வரல. அவன் ஃப்ராடு பசங்க, அடுத்தவன் கை கட்டி ரவுடித்தனம் பண்றவங்க, அரசியல்வாதிக்கு வந்து அடிமைப்பட்டு கிடக்கிறவன். நான் அவனுக்காக பேச வரல. ஆனால் நேர்மையான இருக்கிற அந்த 7 காவல்துறையை சேர்ந்தவங்களுக்காக தான் பேச வரேன். அதாவது 100ல் 70% காவல்துறை அதிகாரிகள்லாம் வந்து நேர்மையாக இருக்கிறாங்க. அவங்களுடைய பணிகள் வந்து அவங்களால வந்து செய்யப்பட முடியல. காரணம் என்ன? மேலிடத்து உத்தரவு, அரசியல்வாதிகளுடைய ப்ரெஷரு, இதை தான் பண்ணி ஆகணும். இன்னைக்கு இந்த டிஎஸ்பி சொன்னது கூட பார்க்க போனீங்கன்னா வந்து இன்னைக்கு வந்து லா அண்ட் ஆர்டரை சேர்ந்த உயர் அதிகாரி உளவுத்துறையை சேர்ந்த அதிகாரி மேலே குற்றம் சுமத்தியிருக்கிறாரு. இன்னைக்கு உதாரணத்துக்கு வந்து ஒரு லோக்கல் ஏதாவது நடக்கணும்னா உளவுத்துறை என்ன பண்ணுறாங்க, அதை எதையுமே விசாரிக்காம என்ன பண்ணுறாங்க, இந்த இடத்துல வந்து பிரச்சனை வரப்போகுது, இந்த இடத்துல பாம்பு வைக்க போகிறாங்க. அவங்க அவங்க கடமையை சரியாக பண்ணுற மாதிரி அவங்க கடமையை அவங்க ஒழுங்காக பண்ணாததெல்லாம் இவ்வளோத்துக்கும் காரணம். சமீபத்தில் வந்து கோயம்புத்தூரில் நடந்த அந்த பாம்பு பிளாஸ்ட் கூட பார்ப்போம்னா எடுத்தோடனே சிலிண்டர் வெடிச்சதுன்னு சொன்னாங்க. முதலமைச்சர் கவனத்துக்கு சொல்லணும், உங்களுடைய உளவுத்துறை செயலிழந்து போயிருக்குது. அது மட்டும் இல்லை, முக்கியமாக முதலமைச்சருக்கு புரியுற மாதிரி சொன்னோன்னா 2026 வந்து உங்கள் ஆட்சி வந்துரும்னு சொல்லி உளவுத்துறை போலியான ஒரு ரிப்போர்ட்டை தான் உங்ககிட்ட சப்மிட் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லி நான் இந்த நேரத்தில் வந்து பதிவு பண்ண விருப்பப்படுறேன். இது வந்து சரியான தருணம். ஒரு உண்மையான ஒரு காவல்துறை அதிகாரிக்கு நீங்களாம் வந்து ஒட்டுமொத்தமாக வந்து நீங்கள் வந்து அவருக்கு ஆதரவாக செயல்படலைன்னா இனி வர காவல்துறையில் வந்து பார்க்க போனால் டிப்ரெஸ்ல எத்தனை காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறாங்க தெரியுமா? குடிக்கு எத்தனை பேர் அடிமை ஆயிட்டாங்க தெரியுமா? எத்தனை பேர் சூசைட் பண்ணிக்கினாங்க தெரியுமா? சொந்த பொண்டாட்டியே கேட்குறா, நைட் டியூட்டி போயிட்டு வந்தா நீ யார் கூட போயிட்டு வரேன்னு சொல்லி இந்த மாதிரி அவல நிலைகள்லாம் வந்து அந்த காவல்துறை அதிகாரிகள்லாம் வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. எதனால் இது? ஏன்னா காவல்துறையை சுதந்திரமாக செயல்பட விடலை. ஆனால் இதுதான் ரைட் டைம். காவல்துறைக்குன்னு ஒரு சங்கம் தேவை, ஒரு யூனியன் இருந்தால் வந்து இந்த மாதிரி ஒரு அவல நிலை வருமா? இல்லை நேர்மையான இந்த மாதிரி காவல்துறை அதிகாரிகளை வந்து தூக்கி எறிவாங்களா? இல்லை ரோட்ல நடக்க விடுவாங்களா? தயவு செய்து மக்கள் சிந்திக்கணும். இன்னைக்கு காவல்துறை யாருன்னு வந்து பார்க்க போனா, நேற்று திருவள்ளூர்ல வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி 10 வயசு பிஞ்சு குழந்தைய கதற கதற கற்பழிச்சிருக்கிறாங்க, கதற கதற. ஆனா இது வரைக்கும் வந்து வழக்கு பதிவு பண்ணல. 10 ஸ்பெஷல் டீமை போட்டு தேடுறதா சொல்றீங்க. நான் அதுக்குன்னு வந்து தமிழக அரசாங்கத்தை குறை சொல்ல, நான் ஆரம்பத்துல இருந்து வந்து வலியுறுத்துறது என்னன்னா, இதற்கு தீர்வு என்ன? 8 வயசு குழந்தைலேருந்து 80 வயசு கேள்வி வரைக்கும் இந்த தொடர்ந்து இந்த மாதிரி அவல நிலைக்கு வரும்போது மாதர் சங்கம் எங்க, மகளிர் அமைப்பு எங்க? அப்போ வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு விஷயத்தை ஃபிளாஷ் ஆனால் மட்டும்தான் நீங்களாம் முன்னாடி வருவீங்களா? அப்போ நீதித்துறையெல்லாம் தானாக வந்து அந்த கேஸ் எடுத்து நடக்கும்போது வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு பிரச்சனை வந்து வைரல் ஆனாதான் நீங்கள் வந்து நடவடிக்கை எடுப்பீங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்கிற கொலை, கொள்ளை, கஞ்சா, அபினு, டாஸ்மாக்கு, இதுக்கு எல்லாமே வந்து இன்னைக்கு வந்து தலைவிரித்தாடுது. ஆனால் இன்றைக்கும் சொல்கிறேன், நம்ம மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறது இந்த மாதிரி நேர்மையான காவல்துறை அதிகாரிகள் தான். அந்த ஒரு லைனில் தான் இன்னைக்கு தமிழ்நாடு பாதுகாப்பாக இருக்குதுன்னு சொல்லி யாரும் மறந்துடாதீங்க. ஆனால் இன்னைக்கு வந்து நேர்மையான காவல்துறை அதிகாரிகள் கூட வந்து இவங்க வேலை செய்ய விடாமல் இன்னைக்கு வந்து அவங்கள டிப்ரெஷனில் வந்து கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு டிராஃபிக் கான்ஸ்டபிளாக இருக்கட்டும், ஏய் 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 நான் என்ன பண்ணுறது, வீட்லேயும் மரியாதை இல்லை, குழந்தைங்ககிட்டயும் மரியாதை இல்லை, காவல்துறை அதிகாரிங்ககிட்டயும் மரியாதை இல்லை, கூட இருக்கிறவங்ககிட்டயும் மரியாதை இல்லைன்னா அவன் எங்கே போவான்? அவன் மனக்குமுறலை அவன் யார்கிட்ட போய் சொல்லுவான்? அவன் பிரச்சனை கேட்கக்கூடியவங்க யாரு? ஒரு நாள் லீவு சொன்னாங்க, அந்த லீவு அவங்களுக்கு போய் கிடைக்குதா? யார் ஆராயிறாங்க? ஏன் காவல்துறைக்கு இந்த மாதிரி 3 ஷிஃப்டா வந்து கொடுக்க முடியாதா? எல்லா துறையிலையும் இருக்குது.
ஏன் காவல்துறையில் கிடையாது? ஏன் காவல்துறையில் சங்கம் கிடையாது? ஏன் அதை அனுமதிக்க மாட்டேன்றீங்க? ஏன் உங்கள் வீட்டில் துணி துவைக்கிறதுக்கு ஆள் கிடைக்க மாட்டாங்களா? ஏன் உங்கள் வீட்டில் வந்து காய்கறி வாங்கி போடுறதுக்கு ஆள் வர மாட்டாங்களா? ஏன் உன் பேர குழந்தைங்களை வந்து பாதுகாப்பதுக்கு ஆள் கிடைக்க மாட்டாங்களா? அதனால இந்த தமிழ்நாட்டில் இந்த அவல நிலையா? ஒரு காவல்துறை டிஎஸ்பிக்கே இந்த நிலைமை. இன்னைக்கு பாலியல் குற்றச்சாட்டு எந்த அளவு வந்து இன்னைக்கு வந்து போலீஸ்காரன் குடும்பத்துக்கே பாதுகாப்பு இல்லை, ஒரு ஐபிஎஸ் லேடிக்கு பாதுகாப்பு இல்லை, ஒரு பெண் காவலருக்கு பாதுகாப்பு இல்லை. ரோட்ல நிற்க வைக்க மாட்டார் தானே முதலமைச்சருடைய வாக்குறுதி. இன்னைக்கு எத்தனை காவல் பெண்கள் வந்து இன்னைக்கு உபாதை கழிக்க முடியாம நோய் நொடிக்கு ஆளாக்கப்பட்டு, கேட்டா அவன் மேல நடவடிக்கை, கேட்டா அவனுடைய ப்ரொமோஷன் கட்டு, கேட்டா அவனுக்கு வர வேண்டியது நிப்பாட்டி வச்சிருவாங்க, கேட்டா அவன் சேலரியை நிப்பாட்டி வச்சிருவாங்க, கேட்டா அவனை டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அந்த பெண்கள் என்ன பண்ணுவாங்க? காவல் குழந்தைங்களை வச்சுக்கிட்டு அவங்க ஊர் ஊரா போய் டிரான்ஸ்ஃபர் அலைய முடியுமா? பத்தாத குறைக்கு நீ காவல்துறை அட்ஜஸ்ட்மெண்ட் வெக்கக்கேடு. மக்களை பாதுகாக்கிற வந்து காவல்துறைக்கே அங்கே பாதுகாப்பு இல்லைன்னா அப்புறம் எப்படிங்க இந்த தமிழகத்தை பாதுகாக்க முடியும்? நான் வந்து முதலமைச்சர்கிட்ட கோரிக்கை வைக்கிறேன், இது சரியான நேரம். இந்த நேரத்தில் காவல்துறைக்கு உரிய அங்கீகாரம் கொடுத்து அவங்கள சுதந்திரமாக செயல்பட வைங்க. யாருடைய சிபாரிசு இல்லாமல் வந்து பண்ணாதான் அவங்களால வந்து முழு சுதந்திரத்தோட வந்து ஒரு கேஸை வந்து கண்டுபிடிக்க முடியும், தவறுகளை தடுக்கப்பட முடியும். அதை விட்டுட்டு எல்லாத்தையும் வந்து போட்டிங்கன்னா ஒருத்தன் 10 கேஸில் 100 கேஸ் எப்படி அவன் வந்து ஹேண்டில் பண்ணுவான்? எதனால் இந்த டிஎஸ்பிக்கு சஸ்பெண்ட் பண்ணாங்க? கேட்டால் யூனிஃபார்ம் அது சட்டத்தில் வருதான், யூனிஃபார்ம் சர்வர் இல்லை. அப்போ அந்த பேர் சட்டத்தையும் மாற்றுங்க. அப்போ எது நடந்தாலும் வெளியில் சொல்லக்கூடாது, அவனுக்கு என்ன கொடுமை நடந்தாலும் வெளியே போகக்கூடாது. அப்பேற்பட்ட சட்டம் என்னங்க இருக்குது அந்த இடத்துல சட்டம்? இந்த டிஎஸ்பி sundaresan உக்கு வந்து நீதி கிடைக்க வேண்டும். இன்னைக்கு காவல்துறையை சேர்ந்தவங்களும் மக்களும் வந்து இவருக்கு வந்து ஆதரவு பெருகிக்கிட்டு வருது. இதுக்கு மேலே இருக்கிற வந்து லா அண்ட் ஆர்டருடைய டேவிட்சன் மேலே வந்து நடவடிக்கை எடுக்கணும், உளவுத்துறை அதிகாரி மேலே நடவடிக்கை எடுக்கணும். உண்மையாலுமே முதலமைச்சர் காவல்துறை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் முதலமைச்சர்கிட்ட நான் கோரிக்கை வைக்கிறேன், கண்ணியமாக நேர்மையாக ஹானஸ்டாக இருக்கிற அந்த காவல்துறை அதிகாரிகளாம் வந்து கொண்டு வாங்க. சிபாரிசில் வந்த அந்த காவல்துறையில தூக்கி குப்பையில் போடுங்க. தமிழ்நாட்டு சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கணும், போதை கலாச்சாரம் ஒழியணும்னா காவல்துறை நினைச்சா மட்டும்தான் முடியும், தவிர எந்த அரசியல்வாதி நினைச்சா முடியாது. ஒரு அரசாங்கம் இன்னைக்கு வந்து இதாகுதுன்னா வந்து முதல் வந்து யாருக்கு நம்ம வந்து ஆயுதமாக நினைக்கிறோமோ காவல்துறை. இன்னைக்கு அந்த துறையை நீங்கள் அடக்கி வைத்தீங்கன்னா நாளைக்கு தமிழ்நாடே சீரழிஞ்சு போகும். முதலமைச்சரே உங்கள் பார்வைக்கு வைக்கிறேன், மக்களுடைய கோரிக்கையை அவங்க முன்னாடி வைக்கிறேன், தவறு செய்தவங்களை நடவடிக்கை எடுங்க. இனி வரும் காலத்திலேயாவது வந்து இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியுமா? தயவு செய்து சதவீதத்தை வச்சு தப்பிச்சிடாதீங்க. போன ஆட்சியில் இப்படி நடந்தது, இந்த ஆட்சியில் நடந்ததுன்னு வந்து அந்த இடத்துல வைக்காதீங்க. எதுவுமே நடக்காதுன்னு சொல்லிட்டு தான் நீங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தீங்க, மறந்துடாதீங்க. நான் மறுபடியும் நினைவூட்ட விரும்புகிறேன், நேர்மையான காவல்துறை அதிகாரிகளை முழு சுதந்திரத்தோட செயல்படுத்துங்க, தமிழ்நாட்டை காப்பாற்றுங்க.
பெருந்தலைவர் காமராஜர் பற்றி tiruchisiva அவர்கள் பேசின விவாதம் வந்து பெருசு பொருளாக இருக்குது சார். இப்போ பார்த்தீங்கன்னா மறைந்த தவறுகளே இவங்க முன்னிறுத்தி வந்து ஒரு அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன் அவர் இப்படி இருந்தார், இந்த மாதிரி என்கிட்ட சொல்லிட்டு போனார் கலைஞர், இது ஏன் இந்த மாதிரி ஒரு விமர்சனம் வச்சு பெருந்தலைவர்களாக ஒரு சிறுமைப்படுத்துறாங்க. இது என்ன காரணமாக இருக்கும் சார் உங்களுக்கு?
சார், ஒரு விஷயத்தை வந்து இந்த இடத்துல சொல்கிறேன். நான் ஆளுங்கட்சிக்கு எதிராக பேசலை. இந்த இடத்துல ஸ்டாலின் அவர்கள் வந்து பேசலை, கலைஞர் அவர்கள் வந்து பேசலை. ஒரு கர்ம வீரர் காமராஜ் எந்த மாதிரியான மனிதர், எல்லோருக்கும் வந்து பொதுவானவர், எளிமையானவர், கல்யாணமே பண்ணாமல் இந்த நாட்டுக்காக வந்து தன்னையே அர்ப்பணித்தவர். ஆனால் இன்னைக்கு வந்து திமுகவை சேர்ந்த வந்து ஒரு எம்பி tiruchisiva பேசுனது வந்து நான் உண்மையாலுமே வந்து கண்டனத்தை வைக்கிறேன். நான் ஏன் வந்து இந்த இடத்துல சொல்ல வரேன்னா, congress மாநில தலைவர் selvaperunthagai வந்து முதலமைச்சரை பார்த்துட்டு சொல்றாரு, இந்த சர்ச்சை முடிஞ்சு போன விவகாரமா. நான் கேட்கிறேன், selvaperunthagai எவ்வளோக்கு நீ வித்த, யார்கிட்ட நீ அடமானம் வச்ச உன் தன்மானத்தை? உன் தன்மானத்தை நீ அடமானம் வைக்கிறது வந்து எனக்கு கவலை இல்லை. உன் கட்சியை எதனால் அடமானம் வச்ச? இன்னைக்கு நீ இருக்கிற இடம் யாருடைய இடம்? அந்த கர்ம வீரர் காமராஜருடைய இடம். இன்னைக்கு உன் கட்சியில் இருக்கிறவங்களாம் வந்து இதுக்கு கண்டனத்தை தெரிவிச்சுட்டு ஆர்ப்பாட்டத்தை தெரிவிச்சுட்டு நீங்க என்ன அந்த இடத்துல வந்து சொல்றீங்கன்னா, ஆடு நனையுது என்ன ஓனா கவலைப்படுதா? வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல? அடுத்த ஸ்டேட்மெண்ட் அவர் அந்த இடத்துல சொல்றாரு கிளியரா. என்ன சொல்றாருன்னா வந்து RSSல வந்து காமராஜை கொல்ல, அதாவது டெல்லியில காமராஜை கொலை செய்ய முயன்ற RSS வெக்கக்கேடான ஒரு விஷயம். உன்னுடைய முன்னாள் வந்து பிரைம் மினிஸ்டர் ராஜீவ் காந்தியை கொன்னாங்கல்ல, அந்த கொன்னுட்டு ஜெயிலிருந்து வெளியே வந்தாங்கல்ல, அந்த வந்த குற்றவாளிகளை நம்ம தமிழக முதலமைச்சர் கட்டி அணைக்கும் போது எங்க ஏன் உன் கண்டனத்தை தெரிவிக்கல? பச்சை துரோகி நீ பச்சை துரோகி. நீ முதல்ல உள்ள வரும்போது என்ன பண்ண? ஆட்சியில பங்கு நீ தான் வந்து ஆரம்பிச்ச. ஆனா உனக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க திமுகவுடைய தலைமை, உங்களுடைய தலைமை கிட்ட பேசுனதுக்கு அப்புறம் நீ காலில் விழுந்த. இன்னைக்கு மற்றவங்களை வந்து நீ வந்து என்ன பண்ற, கிள்ளி விட்டு தொட்டில ஆட்டுற. ஆனா இங்க வந்து முதலமைச்சர்கிட்ட வந்து நீலை கண்ணீர் வடிக்கிறியா? அதே நேரத்தில் வந்து காமராஜன் இந்த இடத்துல அவர் பச்சை தமிழர் அண்ணா சொல்லிட்டாரு, அவரை எதிர்த்து யாரும் நிற்க வேணாம்னு சொல்லி. நான் கேட்குறேன், உண்மையாலுமே கேட்குறேன், அண்ணா என்ன கருணை காட்டினாரா கர்ம வீரர் காமராஜ் மேல? சார் மறுபடியும் சொல்கிறேன், கலைஞரை பற்றி யாரும் சொல்லலை, முதலமைச்சரை பற்றி சொல்லலை. அந்த கட்சியை சேர்ந்த ஒருத்தர் மேலே வந்து நடவடிக்கை எடுக்கணும், மன்னிப்பு கேட்கணும் தான் அந்த இடத்துல வந்து வைக்கிறாங்க தவிர அதற்கு உரிய பதில் சொல்லாமல் இவர் வந்து எப்படி நான் வந்து பிஜேபி மேலே திசை திருப்புறது வந்து selvaperunthagai பேசுறது வந்து நியாயமா? மக்கள் நீங்கள் சொல்லுங்க. சாகும் போது வந்து கலைஞர்கிட்ட வந்து அவர் சொன்னாரா சொல்லியானது எனக்கு தெரியாது, மக்கள் உங்களுக்கு தெரியுமா? ஏதோ பேசணும்னு சொல்லிட்டு வந்து இது tiruchisiva பேசுறதுக்கெல்லாம் வந்து நம்ம ஒன்றும் இது பண்ண முடியாது. ஆனால் அவரை கூப்பிட்டு வந்து அவருடைய முதலமைச்சர் கண்டனம் தெரிவிச்சிருக்கணும், அவருடைய கட்சி தலைவர் கண்டனம் தெரிவிச்சிருக்கணும். அவர் மேலே ஏன் நடவடிக்கை எடுக்கல? முதலமைச்சரே சொல்றாருல, தூங்கி இருந்தா என்ன பிரச்சனை வரும்னு தெரியலன்னு சொல்லி. இன்னைக்கு வந்து ஒரு போலீஸ்காரனால வந்து அடிச்சு கொல்லப்பட்ட அந்த அஜித் குமாரை கூட முதலமைச்சர் சந்திக்கல. 8 வயசு குழந்தைய கதற கதற கற்பழிக்கும் போது கூட ஒரு சாரி சொல்ல. ஆனா தமிழக முதலமைச்சர் வந்து இன்னைக்கு வந்து மக்களை சந்திக்க போயின்னு இருக்கிறீங்க. நாங்க போவேணான்னு சொல்லல, சட்டம் அனைவருக்கும் சமம் தானே சொன்னீங்க, யார் தவறு செய்தாலும் நடவடிக்கை போயிடுவேன்னு தானே சொன்னீங்க. ஆனா ஒருத்தலை பட்சமா ஏன் வந்து நடக்கிறீங்க? இன்னைக்கு உங்க கட்சியை சேர்ந்தவங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
முதலமைச்சரே மக்களுடைய குரலாக கேட்குறேன், அவர் மேலே என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இந்த கூட்டணியை சேர்ந்த selvaperunthagai வந்து இன்னைக்கும் சொல்கிறேன், அதாவது யாருடைய ஆட்சியில் யார் கூட்டணி வச்சாங்களோ எனக்கு கவலை கிடையாது. ஆனால் வந்து என்னன்னா, இந்த தேசத்துக்காக பாடுபட்ட தலைவர்களை கொச்சைப்படுத்த வேண்டாம். இவர்களை வைத்து அரசியல் பண்றீங்க, ஜாதியை வச்சு அரசியல் பண்றீங்க, மதத்தை வச்சு அரசியல் பண்றீங்க. உண்மையாலுமே வந்து இந்த திமுக மக்களுக்கு நல்லது பண்ணணும்னா முதலமைச்சர் இன்னைக்கு வீதி வீதியாக நடக்கணும்னு அவசியம் இல்லை. முதலமைச்சர் நல்லது பண்றதாவே நினைக்கிட்டோம், ஆனால் அவங்க கூட இருக்கிறவங்க அதை நினைக்கலையே. தயவு செய்து selvaperunthagai சொன்ன கருத்துக்கு மக்கள் தகுந்த பாடம் புகுத்துவாங்க. அதே நேரத்தில் திருச்சி சூர்யா பேசுறதுக்கு மன்னிப்பு கேட்கணும். முதலமைச்சரே, நீங்கள் உண்மையாக இந்த தமிழ்நாட்டு மக்கள் மேலே அன்பு வைக்கிறதா இருந்தா இந்த பெருந்தலைவர் காமராஜரை அவமானப்படுத்தின அவர் மேலே வந்து நடவடிக்கை எடுக்கணும். என் கட்சியை சேர்ந்தவனா தானேன்னு சொல்லி நீங்கள் பொத்தி பொத்தி வச்சிங்கன்னா மொத்தமாக உருவிக்கிட்டு போயிடும்.
இப்போ இதே மாதிரி விஷயத்தை வந்து பெரியார் மேலேயோ மற்ற தலைவர்கள் மேலேயோ குற்றச்சாட்டு வச்சிருந்தா இப்படி தான் அமைதியாக இருப்பாங்களா சார்?
அதை தான் வந்து சொல்ல வரேன். ஏன்னா வந்து இப்போ வந்து பார்ப்போம்னா ஒன்று பெரியார் வழின்னு சொல்கிறாங்க, இல்லைன்னா வந்து கலைஞர் வழின்னு சொல்கிறாங்க, இல்லை அண்ணா வழின்னு சொல்கிறாங்க. ஆனால் காமராஜர் வழின்னு சொல்லலை. ஆனால் இன்னைக்கு வந்து அண்ணா வந்து எல்லாருக்கும் பொதுவானவர் வந்து எங்கேயுமே இல்லை. ஏன்னா ஒரு தேசிய தலைவர் காமராஜரை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பொது வழி சொல்கிறாங்க. நான் பெரியாருக்கு எதிரானவரும் இல்லை. ஏன்னா வந்து இன்னைக்கு எதனால் இது வந்து சொல்கிறேன்னா, முதலமைச்சர் அந்த இடத்துல சொல்லியிருக்கிறாரு ஒற்றுமையாக உள்ளோம், அதாவது ஒரே அணியில் வந்து தமிழகம் வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாரு. அப்போ அந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா வந்து ஈவேரா வழியில் திராவிட இயக்க தலைவர்கள், மார்க்சிஸ்ட் சிந்தனைகள், காந்தி வழின்றாங்க, அம்பேத்கருடைய இயக்க தலைவர்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் காவி மட்டும் வந்து டெல்லியில் இருக்கிற காவி மட்டும் தமிழ்நாடுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னால், நான் முதலமைச்சரை பார்த்து கேட்குறேன், பெரியாரை தவிர அத்தனை தலைவர்களும் வடநாட்டை சேர்ந்தவர்கள், அப்புறம் அவங்களாம் எப்படி ஒரே அணியில் இருக்க முடியும்? நான் நீங்கள் சொல்கிற அந்த மார்க்சிஸ்ட் வந்து எந்த மாதிரி உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு நீங்கள் சொல்கிற அதே அம்பேத்கர் ஜாதி தலைவராக வந்து நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளேயே பொட்டலம் கட்டி வச்சிட்டீங்களும் வந்து தெரியும். அப்போ நீங்கள் வந்து அதே காந்தி வழின்னு சொல்கிறது குஜராத்தியை சேர்ந்தவங்கன்னு தெரியும். அப்படி இருக்கும்போது காவி உள்ளே வந்தோம்னா எனக்கு அர்த்தம் புரியலை, மக்களுக்கும் அது வந்து புரியலை. இன்னைக்கு வந்து காவி வந்து இன்னைக்கு வந்து அது கிடையாது. தயவுசெய்து மக்கள் புரிஞ்சுக்கணும். காவி வந்து இந்த 70 வருஷத்துலயும் 50 வருஷத்துலயும் இல்லை, 8000 வருஷத்துக்கு முன்னாடி 10,000 வருஷத்துக்கு முன்னாடி காவி வந்து வந்தது. இன்னைக்கு ஆண்டாண்டு காலமாக நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ராஜராஜ சோழன்லேருந்து எல்லா யுத்தத்திலையும் நடந்தது வந்து காவி துணி மட்டும்தான். காவி வந்து புதுசாக முளைச்சி வரல அப்படின்னு பார்க்க போனா இன்னைக்கு திமுகவை சேர்ந்த சேகர் பாபு அறநிலையத்துறை அமைச்சர் அடிக்கடி காவி துணி தான் கட்டுறாரு. அப்ப அவர் காவிக்கு ஆதரவா? அப்ப அவர் RSS சேர்ந்தவரா? பச்சை துணி கட்டுறவங்களா? அப்ப எந்த இது கருப்பு துணி ஐயப்ப மலைக்கு போறவங்க யாரு? மஞ்சள் துணி கட்டுறவங்க யாரு? நிறத்தை வைத்து எப்படி நீங்க முடிவு பண்ண முடியும்? காவின்னு சொன்னது யாரும் கொண்டு வந்ததில்லை சார். இந்துக்களுடைய நம்பிக்கை, அதாவது அக்னி தான் வந்து காவி. அது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. ஏன்னா அக்னி மட்டும்தான் வந்து என்ன ஒன்றா வந்து எது போட்டாலும் பொசுங்கக்கூடிய ஒரு விஷயம். அக்னி என்னைக்குமே இப்படி தான் எரியும், இப்படி எரியாது. அதனால தான் அந்த காவி உருவானதுன்னு வந்து நான் நிறைய பேர்ட்ட வந்து இங்கே இந்த இடத்துல பதிவு பண்ண விருப்பப்படுறேன். நல்லது கெட்டது எது இருந்தாலும் வந்து வந்து அக்னியை சாட்சியாக வச்சு தான் இந்துக்கள் வந்து வணங்குறாங்க. அதெல்லாம் அந்த அக்னிகளை போட்டு பொசுக்குறாங்க. நல்லது கெட்டது தீமை எல்லாமே பொசுங்குது. ஆனால் காவின்னு என்னன்னே தெரியாமல் வந்து நிறைய பேர் பேசும்போது தான் வேதனையாக இருக்குது.
இது நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இந்துக்களுடைய அந்த வழிபாடுகளை நான் உள்ளே வரல. ஆனால் அதே நேரத்தில் அந்த இந்துக்களுக்கு ஏதாவது ஒன்றுனா அவங்களுக்காக வந்து குரல் கொடுப்பேன். எங்கள் இஸ்லாமியர்களுக்கு ஏதாவது அந்த இந்துக்கள் குரல் கொடுப்பாங்க. ஏன்னா தேசம் ஒன்று, யாரும் அதை மறந்துடாதீங்க.